ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சம்பளத்தை மட்டும் வாங்கி கொட்டுறீங்களே.
நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி ஒரு உயிரை காப்பாற்றி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கூட நாங்கள் என்ன வேணாலும் பார்த்துக்குவோம்.
இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க.
என்னப்பா என்ன பார்த்துக்கிறீங்க?
நாங்க ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு இங்க இருக்கிற நீங்கன்னா எதுக்கு இருக்கிற சொல்லுங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண
நீங்க சிகிச்சை இழுத்து போடுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர் இல்லாததால் அவசர சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்ட ஒருவர் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் செவிலியர்களிடம் உறவினர்கள் ஆவேசமாக வாக்குவாதம் செய்தனர். பாண்டித்துரை என்பவர் மின்சாரம் தாக்கி ஆபத்தான நிலையில் ஆட்டோவில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அவரை ஆட்டோவில் இருந்து இறக்க விடாமல் மருத்துவர் இல்லை என்றும் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றும் செவிலியர்கள் கூறியதாக தெரிகிறது. முதலுதவி கிடைக்காததால் சில வினாடிகளில் பாண்டித்துரை இறந்த நிலையில் உறவினர்கள் கதறி துடித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் விசாரித்த போது மருத்துவர்கள் பற்றாக்குறை உள்ளதாகவும் விரைவில் சரி செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர்.
எமர்ஜென்சிக்கு ஜிஹெச் நாடி தான் வர முடியும். ப்ரைவேட்டுங்கிறது அப்புறம் தானே. அவங்க முடியலையா காசு இருக்கிறவன் கொண்டுட்டு போவான், காசு இல்லாதவன் தர்மாஸ்பத்திரி தான் கொண்டு போவான். அப்போ வார நேரம்லாம் டாக்டர் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எமர்ஜென்சி பய நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி ஒரு உயிரை காப்பாற்றி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கூட நாங்கள் என்ன வேணாலும் பார்த்துக்குவோம். கொண்டுட்டு வந்தவனையே நீங்கள் ஆட்டோலேயே வச்சுட்டு பார்க்காமே வச்சுக்கிட்டு கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு கட்டி அப்படி அதுக்கு எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி வச்சுருக்கீங்க?
அப்புறம் எதுக்கு நீங்க ஒதுங்க மேடம்? அப்புறம் எதுக்கு இல்ல மேடம், அப்புறம் எதுக்கு மேடம் நீங்க முன்னுரிமை கேட்குறீங்க?
ஏன் அதான் கொண்டுட்டு வரையில
இறக்கிட்டு எனக்கு இங்கே டைம் டிலே ஆகக்கூடாது. ஒரு டாக்டர் இல்லை, டைம் டிலே ஆகக்கூடாது.
அது நீங்க ரைட்டு சொல்லிட்டீங்க.
ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் உள்ள.
அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க கொண்டு போறான் அங்க டாக்டர் இல்ல, அங்க இருந்து இங்க கொண்டு போறான் டாக்டர் இல்ல.
ஒரு அவசர ஆத்திரத்துக்கு கூட
அப்ப டாக்டர் இருந்தா தானப்பா அதெல்லாம் பார்க்க முடியும்.
நாங்க ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு இங்க இருக்கிற நீங்கன்னா எதுக்கு இருக்கிற சொல்லுங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண மாட்டேங்கிறிய.
ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்றது கூட ஒண்ணு இல்லை.
கரண்ட் அடிச்சுட்டாங்கன்னா துடிக்குதுல எல்லாருக்குமே ஒரு உயிர்னா துடிக்கணும் முதல்ல, யாரா இருந்தாலும்.
இங்க இருந்து அங்க போச்சுறிய, அங்க இருந்து அங்க போச்சுறிய. ஒரு உயிரை ஃபர்ஸ்ட் எய்டு பண்றது கூட உங்களால வழி இல்லைன்னா என்ன ஒரு ஆஸ்பத்திரி வச்சு நடத்துறீங்க?
நான் என்ன சொல்ல போறேன்னு தெரியலையடி. இந்த சிகிச்சை எதுக்கு நடத்துறீங்க? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சம்பளத்தை மட்டும் வாங்கி கொட்டுறீங்களே. ஒரு உசுருக்கு ஒரு ஒரு ஏதாவது இருக்கா? ஒரு எதுக்கு வச்சு நடத்துறிய? கடவுளே, என்ன பெத்த ராசா, என்ன பெத்த ராசா, என்ன அண்ணி, அண்ணி, அண்ணி,
ஆஸ்பத்திரின்னு இருந்து பேரு தானே இது.
இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்க, இழுத்து போடுங்கம்மா. கோயம்புத்தூர்ல வந்து தங்கச்சிக்கு பார்த்து கொடுக்கணும்னு வந்து இனி நான் பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, எதுக்கு வச்சிருக்கீங்க? நீங்க சிகிச்சை இழுத்து போடுங்க. எத்தனை உயர காவு வாங்கியிருக்கீங்க, எத்தனையோ நியூஸ்ல பார்த்திருக்கேன். ஆனா கடைசியில என் குடும்பத்திலேயே இப்படி வந்துருச்சு. நீங்க எதுக்கு சிகிச்சை வச்சு நடத்துறீங்க?
இங்க கூட்டிட்டு வரையிலே நான் வேணாம்னு தான் சொன்னேன். போய் ஃபர்ஸ்ட் அவசர சிகிச்சைக்கு எடுப்பாங்கன்னு சொன்னாங்களே, இப்படி உசுர போக்க அடிச்சுட்டியலே, உசுர போக்க.